Welcome to Shehzaad view. Tamil சீரியல்களில் TRP முடிவுகள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வெளியாகி வருங்க. அந்த வகையில் வெளியான டிஆர்பியின் முடிவுகளின்படி சிறகடிக்க ஆசை சீரியல் கிராமப்புறங்கள் மற்றும் நகர்ப்புறங்களில் முதலிடத்தை பிடிச்சிருக்குங்க. பொதுவாக சீரியல்களில் டிஆர்பியின் அடிப்படையில் தான் அது மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு விரும்பப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அளவிடுவாங்க. என்னதான் சீரியல்களோட கதை விறுவிறுப்பாக இருந்தாலும் சில சீரியல்களோட கதை வந்து மக்கள் மத்தியில் ஏனோ எடுபடாமல் போயிருதுங்க. ஒரு சில சீரியலுக்கு மக்கள் மத்தியில் அமோகமான வரவேற்பு ஏற்பட அந்த சீரியலுக்கு டிஆர்பியும் ஏறிடுது. அதுபோல கிராமப்புறங்கள் மற்றும் நகர்ப்புறங்களில் மக்கள் தொலைக்காட்சியில் சீரியலை பார்க்கும் நேரத்தை அடிப்படையாக கொண்டு டிஆர்பி அளவிடப்படுதுங்க. அதில் அதிகமான நேரங்களில் சன் டிவி சீரியல் தான் இடம் பிடிச்சு வரும். சன் டிவி சீரியலுக்கு தான் அதிகமான வரவேற்பு கிராமப்புறங்கள்லையும் சரி நகர்ப்புறங்கள்லையும் சரி இருந்து வந்துச்சு. அதிலும் சன் டிவியில் பிரேம் டைம் சீரியல் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்குங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஜீ தமிழில் ஒளிபரப்பான கார்த்திகை தீபம் சீரியல் தான் சன் டிவி சீரியல்களை பின்னுக்கு தள்ளி முதலிடத்துக்கு வந்துச்சு. அதற்கு பிறகு அதிகமான சன் டிவி சீரியல்கள் தான் முதலிடத்தில் இருந்து வந்துச்சு. ஆனால் இந்த வார தகவலின்படி டிஆர்பியில் சிறகடிக்க ஆசை சீரியல் தான் முதலிடத்தை பிடிச்சிருக்குங்க. சிறகடிக்க ஆசை சீரியல் இரவு 9 மணிக்கு ஒளிபரப்பாகி வருது. அதே நேரத்தில் சன் டிவியில் ஆரம்பத்தில் எதிர்நீச்சல் சீரியல் ஒளிபரப்பாகி வந்துச்சு. அப்போது ரெண்டு சீரியலுக்கும் அதிகமான போட்டி இருந்த நிலையில சிறகடிக்க ஆசை சீரியலை விட எதிர்நீச்சல் சீரியல் தான் எப்போதுமே முன்னிலையில இருந்து வந்துச்சுங்க. ஆனால் எதிர்நீச்சல் சீரியல் இப்போது முடிவுக்கு வந்ததை தொடர்ந்து சிங்கப்பெண்ணே சீரியல் இரவு 9 மணிக்கு ஒளிபரப்பாகி வருது. இதனால எதிர்நீச்சல் சீரியல் முடிவுக்கு வந்தால்தான் சிறகடிக்க ஆசை சீரியல் டிஆர்பியில் முன்னேறி இருக்கா அப்படின்ற கேள்வியும் வந்திருக்குங்க. ஆனாலும் டிஆர்பியில் தொடர்ச்சியாக சிங்கப்பெண்ணே சீரியல் அல்லது கயல் சீரியல் தான் முதலிடத்தை இதுவரைக்கும் பிடிச்சிருக்கோம். அந்த நிலையில இந்த வாரத்துல சிறகடிக்க ஆசை சீரியல் 8.38 புள்ளிகளை பெற்று முதலிடத்தை பிடிச்சிருக்குங்க. அதிலும் கடந்த வாரத்தில் பெரிய அளவுல எதுவும் உண்மை தெரியல. பாட்டியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷன் மட்டும்தான் சிறகடிக்க ஆசை சீரியல்ல கொண்டாடப்பட்டது. அந்த நேரத்திலே இவ்வளவு டிஆர்பி கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த வாரத்துல கவரிங் நகை பற்றிய உண்மை தெரிய வர இருக்கும் நிலையில அடுத்த வாரம் இதை விட அதிகமான டிஆர்பி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஏற்கனவே நேற்று சிறகடிக்க ஆசை சீரியலில் 10 முதல் 13 வரையிலான ப்ரோமோ வந்து யூடியூப்ல வெளியாகி இருந்துச்சு. அந்த வீடியோ வெளியான சில மணி நேரங்களே யூடியூப்ல ட்ரெண்டிங்ல முதலிடத்தை பிடிச்சது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.